என்னென்னா தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, இதில் இத்தனை இத்தனையும் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா. இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லைங்களா வீடியோவில், இத்தனையுமே வந்துட்டு வெறும் பேசிக் ஒர்க்கு. இதெல்லாம் செய்யறதுக்கே எங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒன் வீக், அதுவும் அஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க, ஒன் வீக் ஆயிடுச்சுங்க. ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவுட்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு மூவாயிரத்தில் நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய பில்டிங் தான். அதுலேயே இத்தனை அஞ்சு பேர் ஒரு வாரமாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா அவ்வளோ வேலை நீட்டாக பண்ணால் மட்டும்தான் இதை அடுத்த லெவலுக்கு நம்ம ப்ரைமருக்கு ப்ரைமர் அடிக்கிற அளவுக்கு போகும்போது இது நீட்டாக இருக்கும். நீங்கள் சரியாக இதை சுரண்டாமல் சரியாக பண்ணாமல் இந்த வேலையெல்லாம் அப்படியே அடித்து பிடிச்சி போ அப்படியே போயிட்டோம் அப்படின்னா இவ்வளோ செலவு பண்ணி இதை மறுபடியும் புதுசாக ஆக்கணும் இந்த பில்டிங்கை அப்படிங்கிறதுல ஒரு யூஸும் இல்லை. செலவு நீங்கள் பண்ணுற செலவு தான் வேஸ்ட்டு. அதுக்கு நீங்கள் பேசாமல் மறுபடியும் சுண்ணாம்பே அடிச்சுட்டு போயிடலாம். அதுக்கு நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பில்டிங்கை கழுவிட்டுருக்கோம், எவ்வளோ அழுக்கு போச்சு பார்த்தீங்களா. அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே நீட்டாக சுரண்டி க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு இந்த பட்டியெல்லாம் வச்சு தேய்ச்சிட்டோம் இல்லைங்களா. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோம், ப்ரைமர் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ப்ரைமர் அப்படின்னா என்ன மாதிரி ப்ரைமர் அடிக்கலாம் அப்படின்னா, இது புது பில்டிங்கோ இல்லை இப்போது கட்டினா லேட்டஸ்ட்டாக செஞ்ச பில்டிங்காக இருந்தால் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடினா கூட பரவாயில்லைங்க. இது ரொம்ப வருஷம் பழமையான பில்டிங் வரீங்களா. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த வாட்டர் ப்ரூஃபிங் ப்ரைமரை வந்துட்டு போயிருங்க. இதில் எதில் எந்த பிராண்ட்லாம் போகலாம் அப்படின்னா நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. டாக்டர் ஃபிக்ஸிட்டில் ப்ரைம் சீல்னு ஒரு ப்ரைமர் இருக்குது, ஏஷியனில் டேம் ஷீத்துன்னு ஒரு ப்ரைமர் இருக்குது, ஹால்காலிக்குன்ட்டு டியூலக்ஸில் இருக்குது, பிர்லாவில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கலிஸ்டா எக்ஸ்டீரியர் ப்ரைமர்னு இருக்குது, வால்ஃபிக்ஸ் ஃபோர்னு ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் ப்ரைமரே தனியாக கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் போகலாம். ஸோ இத்தனை பிராண்டுமே சொல்கிறேன். நான் எந்த பிராண்டுக்கோ இல்லை எந்த பொருளுக்கோ எந்த ப்ராடக்ட்டுக்கோ நான் வந்துட்டு விளம்பரம் பண்ணல, அதை நான் தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க.